நான் என் இஷ்டப்படிதான் வாழ்வேன். இதுதான் இன்னைக்கு எல்லாரோட தாரக மந்திரமாக இருக்குது. உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள், அதில் ஒரு தப்பும் இல்லை. ஆனால் நீங்க யாராயிருந்தாலும் சமுதாய கட்டமைப்புக்குள் இருக்கும்போது மற்றவரை துன்பப்படுத்தாமல் பாதிக்காமல் வாழ வேண்டும். இது எல்லாருக்குமே பொருந்தும். அதற்காகத்தான் சில பொது விதிகள் காலம் காலமாக மனித சமுதாயத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அது ஆன்மீக புத்தகங்களாக இருக்கலாம், சட்ட புத்தகங்களாக இருக்கலாம், அல்லது மரபு வழி கலாச்சாரமாக இருக்கலாம். ஆனா இன்னைக்கு மனுஷங்க இது எதையுமே துளி கூட மதிக்கிறது இல்ல. அதுக்கு காரணம் அநியாயங்களுக்கு கிடைக்கிற மரியாதைகள் மற்றும் நியாயமாக நடக்கிறவங்களுக்கு கிடைக்கிற தோல்விகள் தான். ஆனா இப்படி யாருமே எந்த விதிகளை மதிக்காம இருக்கிறது எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னு தெரியல. எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கத்தான் செய்யுது. விதிகளை ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரோட்ல நிறைய கார் எல்லாம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாம் ஒழுங்கா விதிகளை கடைபிடிச்சு போனாதான் எல்லாமே ஸ்மூத்தா ஒழுங்கா போக முடியும். டிரைவிங் Rules ஒழுங்கா எல்லாருமே ஃபாலோ பண்ணாதான் ஒருத்தர ஒருத்தர் இடிக்காமல் போக முடியும், எல்லாரும் நேரத்தில் போய் சேர முடியும். இல்லன்னா டிராபிக் ஜாம் தான். அந்த மாதிரி தான் இப்ப எல்லாருமே நடுரோட்டில் வந்து நின்னுகிட்டு டிராபிக் ஜாமுக்கு காரணமா இருக்காங்க. ஆனா அடுத்தவங்க மேல பழி போடுறாங்க. ஒவ்வொருத்தரும் நாம கரெக்டா ஓட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏன் பிரச்சனை வரப்போகுது? எல்லாரும் ஒழுங்காக ஓட்டும் போது வரும் பிரச்சனைகள் உண்மையான பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. விதிகளை பாருங்கள். அதை யார் சொல்றா, எப்ப சொல்றா, அவங்களோட வரலாறு என்ன, இதெல்லாம் பார்க்காதீங்க. அப்ப ப்ரோ ஒழுங்கா வண்டி ஓட்டுனா பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கேரண்டி எல்லாம் கொடுக்க முடியாது. அது கடவுளோட கைவண்ணம். நீங்க உங்க ட்ராக்லே போயிட்டே இருந்தா கூட அடுத்த ட்ராக்லே போறவன் வந்து உங்களை வந்து இடிச்சிட்டு போவான். ஆனால் கண்டிப்பாக அது எப்போதோ நடக்கக்கூடிய விஷயம் என்று சொல்ல முடியும். தானாக வருகிற கஷ்டம் என்பது வேற, நாமாக விலை கொடுத்து வாங்குவது என்பது வேற. நிம்மதியா வாழுங்க. இந்த மாதிரி எதிர்மறையாக அட்டென்ஷன் சீக் பண்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அவங்கள கடந்து சொல்லுங்க. நீங்களும் அட்டென்ஷன் சீக் பண்ணாதீங்க. நேர்மறையான விஷயங்கள்ல கவனம் செலுத்தி முன்னேறி போங்க.